Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிச்சல. U S A hundred ten for seven, நூற்றி பதினொன்று எடுக்கணும். Shouldn't be a problem. Wicket கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. அண்ட் லாட் ஆஃப் கிராக்ஸ் இருந்தது பிச் ரிப்போர்ட்டில் பார்க்கும்போது. பட் அந்த கிராஸ் எல்லாமே, அந்த கிராக் எல்லாமே filled with grass. Grass field இருக்கும்போது லேட்டரல் மூவ்மெண்ட் இருக்கும். ஹெவி ரோல் வேறு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அன்இவன் பவுன்ஸ் எல்லாம் இருக்காது. பர்ஃபெக்டாக போ பேட்ஸ்மேன் அண்ட் போலர் ரெண்டு பேருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதனால தான் நூற்றி பத்து வரைக்கும் வந்துட்டாங்க அவங்க. பவர் பிளேலேயே கம்மி தான் இவங்க ஸ்கோர், எயிட்டீன் ஃபார் டூன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு ஓவரில் எயிட்டி ஒன் ஃபார் ஃபைவ். நடுவில் கொஞ்சம் ஈஸியாக விட்டாங்கன்னு மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா நாலு ஓவரில் கொஞ்சம் நிறைய போயிடுச்சு. பதிமூணாவது ஓவரில் ஹார்திக் பாண்டியா பன்னெண்டு, பன்னெண்டாவது ஓவரில் அக்சர் பட்டேல் ஒரு பதினொன்று, நைன்த் ஓவரில் டூபே ஒரு பதினொன்று, பும்ராவே பதினாலு ரன் அடிச்சிட்டாரு கோரி ஆண்டர்சன் பதினாறு ஓவர் சிக்ஸ்டீன்த் ஓவரில். So that shows that you cannot take any team lightly. இந்த பிச்சில் அடிக்கிறாங்கன்னு சூப்பர் எயிட்டு போகும்போது என்னென்ன இருக்குமோ நம்ம அதை யோசிக்க வேண்டியிருக்கும். So no complacency, you have to be very very careful. நாற்பத்தெட்டு ரன் இந்த நாலு ஓவர்லேயே இந்த மினோ டீமே அடிச்சிட்டாங்க. நூற்றி பத்து நாற்பத்தெட்டு நாலு ஓவர். எனிவே ஸ்டார்டிங்கில் ஃபென்டாஸ்டிக் ஸ்டார்டிங். டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்தார் ஷயான் ஜஹாங்கீர். ஸ்விங் பேக் இன்சைட் உள்ளே வந்தது பால். ஏன்னா ஃபீல்டு இன்டெலிஜென்ட் போலிங் ரோஹித் சர்மா தான் செட் பண்ணுறாரு. Deep fine leg, deep square leg வச்சுட்டு ஃபர்ஸ்ட் பால் போடும்போது பவுன்சர் ஷார்ட் பிச் வரணும் போது கரெக்டாக குட் லென்த் பாலில் நடுவில் போட்டு விட்டாரா. அண்ட் ஷார்ட் பிச் பால் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது pitch right up அந்த ஸ்டம்ப்ஸ். நல்ல மூவ்மெண்ட் வந்து மிடில் ஸ்டம்ப் ப்ளம் எல்பிடபிள்யூ. திரும்பி கூட பார்க்கல, அவரே எல்பிடபிள்யூ கொடுத்துருப்பாரு. Plumb L B W. Andrew Gous wicket keeper, extra bounce, top edge அடிச்சு ஹார்திக் பாண்டியா மிடானில் கேட்ச் பிடிச்சார். செகண்ட் ரெண்டு விக்கெட் இன் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே பேக் ஃபுட்டில் போயிட்டாங்க. விளையாடும் போது ஃப்ரண்ட் ஃபுட்லேயே ஸ்டக் ஆயிட்டார். Did not transfer his weight அந்த புல் ஷாட் பண்ணும்போது. அதனால தான் ஷாட் ஐ டாப் எட்ஜ் ஆச்சு. ஸ்டீஃபன் டெய்லர் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தார். அவர் மட்டும் தான் கொஞ்சம் இருபத்தி நாலு ரன் அடிச்சார். But inside edge by Axar Patel back ஃபுட்டில் போகும்போது போல்ட் ஆயிட்டார். Nitish Kumar caught long on, very good catch by Siraj, super catch அந்த லாங் ஆன் அர்ஷதீப் சிங் பால்ல. நிதிஷ்குமார் இருபத்தேழு. அப்புறம் கோரி ஆண்டர்சன் பதினாலு. நான் சொல்லி இந்த ப்ரிவியூல இவருக்கு பேட்டிங் போலிங்லாம் வரமாட்டேன், என்ன பண்ணுறது தெரியல. நியூசிலாந்து ஃபார்மர் பிளேயர் அவர் வந்து ஒரு பதினாலு ரன் அடிச்சார். பும்ரா அடிச்சதே அவர் தான். அண்ட் டூபே ஒரு ஓவர் கொடுத்தாங்க. ஸ்லிப்பே இல்லாமல் எதுக்கு எடுத்தோன்னு கொடுத்தாங்க தெரியல. எடுத்தோன்னே எட்ஜ் ஆயிடுச்சு. ஸ்லிப் இருந்தால் ஈஸியாக கேட்ச் பிடிச்சிருப்பாங்க. தேர்ட் மண்ணில் அது ஃபோருக்கு போயிடுச்சு. ஸோ ஒரு ஓவர் தான் போட்டார் ஜஸ்ட் டு ட்ரை. ஏன்னா சூப்பர் எயிட்டில் எப்போ வேணால் யார் வேணால் தேவைப்படலாம். திடீர்னு பெரிய பிளேயர் மெயின் பவுலர் கட்டி கொடுத்தோன்னா இந்த மாதிரி part time one or two over வேணும்னு. Good experiment by Rohit Sharma. ஹேண்டியாக இருக்கிறது நல்லது தானே. அர்ஷதீப் சிங் தான் மேன் ஆஃப் the match. நாலு விக்கெட்டு ஒம்பது ரன்னு, பிரில்லியன் bowling. சிராஜுக்கு விக்கெட் இல்லை, பும்ராக்கு விக்கெட் இல்லை. அன்யூஷுவல் இந்த சைடுக்கு எதிராக zero for twenty five. Hardik Pandya as usual nagging good line and length. கரெக்டான பிச்சில் பால் போட்டால் போதும், pitch will do the talking. இந்த அவுட் சைட் கிமிக்கெலாம் வச்சுட்டு இல்லாமல் கரெக்டாக விக்கெட் விக்கெட் போட்டார். கேச்சஸ் வேறு பிடிச்சாரு. Two for twenty four. Axar பட்டேலுக்கு ஒரு விக்கெட் வேறு இருபத்தி நாலு. வைடு ஏழு வைடு போட்டாங்க. எதுக்கு இந்த டீமுக்கு எதிராக ஏழு வைடு போடுறீங்கன்னு தெரில. ஒரு ஓவர் எக்ஸ்ட்ரா வேறு ஆயிடுச்சு. ஸ்கோர் வேறு நூற்றி பத்து ஆயிடுச்சு. This should not trouble at all. And ப்ரிவில சொன்ன இந்த they will easily roll over. And அந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் விளையாட மாட்டார்னு சொன்னேன் நௌஷாத். ஏன்னா நம்மகிட்ட நாலு லெஃப்ட் ஆர்ம் பேட்ஸ்மேன் இருக்கிறனால டூபே, அக்சர் பட்டேல், ரிஷப் பந்த், ஜடேஜான். ஏன்னா இந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் தான் மூணு விக்கெட் எடுத்தார் பாகிஸ்தானுக்கு எதிராக ஜெயிச்சது இவர் தான் காரணம். சேஞ்சஸ் சுத்தமாக இருக்காதுன்னு சொன்னேன். அதே மாதிரி சேஞ்சஸ் சுத்தமாக இல்லை. மேட்சுக்கு முன்னாடி எம் குமார், ஹர்மீத் சிங், ரோஹித் சர்மா நின்று பேசிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் ஒன்றா மும்பைக்கு விளையாண்டவங்க. ஆமாம், ஒரு ஸ்டாட்ஸ் ஒன்று சொல்லிடுறேன். ஒரு பத்து வருஷம் முன்னாடி ஹர்மீத் சிங் பதினாறு வயசு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட் மும்பைக்கு தான் விளையாட்டு இருந்தார். அப்போ அஜித் அகர்கர் ஒரு கேப்டன். ஒரு நிறைய ஷார்ட் பிச் பால் போகும்போது அடிச்சு மிட் விக்கெட்டில் போச்சு. அஜித் அகர் தான் போய் எடுத்துகிட்டு வரணும். அவர் சொன்னார், நெக்ஸ்ட் டைம் நீ ஷார்ட் பிச் போட்டால் நீ தான் போய் எடுத்துன்னு வரணும்னு. ஸோ அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது. அதை எடுத்துகிட்டு வந்தாராம். அவரை ஞாபகப்படுத்தி சொல்கிறார். அவர் பத்து வருஷம் கழிச்சு பாருங்கள், அதே ரோஹித் சர்மா அதே அஜித் குமார் அஜித் அகர்கருக்கு எதிராக விளையாடுறாரு. சீ டைம் எப்படி மாறுது. It's very good. Rohit Sharma ரொம்ப நேரம் அவங்ககிட்ட பேசிட்டு இருந்தாங்க, அந்த நாலு பிளேயர்கிட்ட, மும்பைக்கு விளையாண்டாங்க player. Nice to see that. இவங்க எல்லாமே ஒரே அகாடமியில் ப்ராக்டிஸ் பண்ணாங்க, ரோஹித் சர்மா, ஹர்மீத் சிங்லாம். அண்ட் சூரியகுமார் யாதவுக்கு எதிராக நிறைய விளையாடி இருக்கேன்னு சொல்லியிருந்தார் ஹர்மீத் சிங். இதெல்லாம் some of the you know stats கொஞ்சம் சொல்லிடலாம. ஸ்டீவன் டைலர் இருபத்தி நாலு, ஆண்டர்சன் பதினாலு, நிதிஷ்குமார் இருபத்தேழு, இருபது தான் மொத்தமாக எடுத்தது. பும்ராக்கே அடி விழுந்தது end of the day. So you don't no more complacency any more. பக்கா பேட்டிங் பிச் தான் வரப்போகுது வெஸ்ட் இண்டீஸ் போனதுக்கப்புறம். சூப்பர் எயிட் ஆயிடும். இந்த நூற்றி பத்து should not trouble any one. I think பதினாலு பதினஞ்சு ஓவர்லேயே முடிச்சு விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். We'll see. I don't see any என்ன அப்செட் அப்படிங்கிற அவ்வளோ ஒன்றும் ஈஸியாக எடுத்துக்க மாட்டாங்க பாகிஸ்தான் மாதிரி. They'll be very careful. Update பண்ண நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன பார்த்தீங்க? என்ன பிடிச்சிருந்து அதை சொல்லுங்கள். உங்கள் வீட்டு என்ன டிஃபர்ஸ் பட் டெஃபினட் மேட்டர்ஸ். பொறுத்த நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.